ஸ்னேகா ஸ்னேகா, அந்த தாம்பரத்தை எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா.
எத்தனை இருந்தாங்க?
ஆ கொண்டாம்மா. பூ தேங்காய் பழமெல்லாம் வச்சிருக்கேன் ஒரு தாம்பளத்தில், அதை எடுத்துட்டு வாம்மா போய்.
அண்ணா ஸ்னேகா எடுத்துட்டு வராத்த.
ஆ சரிம்மா சரிம்மா. இப்போ தான் நினைவு வருது, கோமியம் வாங்கிட்டு வர மறந்துட்டோனே.
கோமியம் இல்லைன்னா என்ன, மஞ்சள் கலக்கி கொண்டு வாங்க. அம்மா கோமியம் இல்லைன்னு தெரிஞ்சதும் ராணி அண்ணி மஞ்சளை தண்ணியில கலக்கி கொண்டு வராங்கம்மா.
சரிம்மா சரி.
ராணி அக்கா வந்துட்டாங்க.
இந்தாங்க அத்தை.
கொண்டாம்மா.
சிமெண்ட் தரையில எப்படி மூர்த்த கால் நட முடியும்?
சிமெண்ட் தர இருக்கவியே வாழையில மண்ணை நிரப்பி அதில் தான் நடணும். அப்படி தான் இப்போ நட போகிறோம்.
ஓ அப்படியா? அந்த காலத்துல தான் தரையில தான் நடுவோம். இப்போ எங்க பார்த்தாலும் வீட்டு முன்னே சிமெண்டா போட்ட பிறகு எப்படி நட முடியும்? என்ன செய்ய, அப்படிதான் நட வேண்டியிருக்கும் போல. நவதானியத்தை கட்டிட்டீங்களா என்ன?
ஆ எடுத்து முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சு.
சரி சரி. பந்தக்காலில் மஞ்சள் குங்குமத்தை தொட்டு வைங்க.
மஞ்சள் குங்குமத்தை ராங்கையா.
ஆ சரி அத்தை.
பந்தக்கால் நடும்போது குலவை போடணும், எல்லாரும் குலவை போடுங்க. தெரியுமா என்ன? இந்த காலத்து பிள்ளைகளுக்கு எங்க தெரியும்? தெரியுது, தெரிஞ்சவைய குலவை போடுங்க.
பெரிய பொண்ணு, உன் சாரி ரொம்ப அழகா இருக்கு.
தேங்க்ஸ்க்கா.
கல்யாணத்துக்கு எந்த மாதிரி சாரி எடுத்திருக்கீங்க?
கல்யாணத்துக்கு ரெட் கலர் சாரிக்கா.
சிவா, உங்கள் அம்மா ஊர்லேருந்து வரலையா?
இல்லை ஆண்டி, இன்னும் வரல.
என்ன தூ மூஞ்சில் என்ன காயம்?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, பைக் ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டேன்.
சரி சரி, பார்த்து கவனமாக போக வேண்டாமா? இப்படி கீழே விழுந்து மூஞ்செல்லாம் காயப்பட்டு வந்திருக்க. உங்கள் அம்மைக்கு தெரியுமா?
அம்மாவுக்கு தெரியாது ஆண்டி.
சரி சரி, நான் கிளம்புதேன்.
ஆ சரி ஆண்டி. ரம்யா வாரியா?
நான் கொஞ்சம் பெரிய பொண்ணுகிட்ட பேசிட்டு வரேங்க, நீங்கள் போங்க முன்ன.
ம் சரி ரம்யா. டேய் வாடா, நம்ம போகலாம்.
பெரிய பொண்ணு, உனக்கு கல்யாண சாரி என்ன விலைக்குன்னு எடுத்தாங்க?
நான் வேண்டான்னே, அவங்க 27,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்கக்கா. எனக்குன்னா விருப்பம் இல்லை பார்த்துக்கோங்க. ஒரு நாள் கேட்ட போகிறோம், அதுக்கு போய் அவ்வளோ விலை கொடுத்து யாராவது எடுப்பாங்களா? எனக்கு விருப்பம் இல்லை.
அதுக்கும் குறைஞ்சி எப்படிடி எடுக்க? அப்படி எடுத்தா நல்லா தான் இருக்குமா? கல்யாண பொண்ணு சாரி கட்டிட்டு நின்னா தனியாக தெரிய வேண்டாமா?
என்னமோக்கா வாங்க.
கல்யாணத்துக்கு எவ்வளோ நாள் லீவ் எடுத்திருக்க?
நான் ஒரு 3 வாரம் எடுத்திருக்கேன்க்கா.
ஓ சரி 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 பெரிய பொண்ணு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிக்கா.
முகூர்த்த கால் நட வேண்டியது நல்லபடியாக முடிஞ்சுது.
ஆமாத்தான்,
பிள்ளை ஏன் கூட்டு வரல பிரேமா?
உடம்பு சரியில்லாத பிள்ளைய எங்கக்கா கூட்டிகிட்டாலேயே, அதான்க்கா என் அத்தைக்கிட்ட விட்டுட்டு வந்துட்டேன். அவளுக்கு ட்ராவலிங் வேற ஒத்துக்காது பார்த்துக்க. அதான் கூட்டிகிட்டு வந்து கூடுதலாக ஏதாவது ஆயிட்டுன்னா அதை நினச்சிட்டு தான்க்கா அத்தைக்கிட்டே விட்டுட்டு வந்துட்டேன்.
சரிடி.
ஏக்கா, நீ அம்மையை கூப்பிடலையாங்க?
அது எப்படி நான் கூப்பிடாம இருப்பேன்னு நினச்சியாங்க? கூப்பிட தான் செஞ்சேன், அம்மா தான் வரல. அம்மையும் தம்பியும் கூப்பிட தான் செஞ்சேன். நான் கூப்பிட்டுருக்கேன், அவர் கூப்பிட்டு வந்திருக்காரு, பத்திரிக்கை கொடுத்துட்டு சொல்லிட்டு வந்திருக்காரு. வரலையே, வரமாட்டேன்னு இருந்துக்கிட்டா நான் என்னடி செய்ய முடியும்? பிள்ளைகளுக்கும் விருப்பம் இருக்கணும்ல. அவள் அதே நினச்சிக்கிட்டு அம்மா பிடிச்சிக்கிட்டு கிடக்கா. சரி இப்போ நடந்து முடிஞ்சாச்சு, இனிமேல் என்ன செய்ய முடியும்? யார் யாருக்கு எங்கன்னு எழுதியிருக்கோ அங்கே தான் நடக்கும். அது தெரியாமல் பெரிய மனுஷியாக இருந்து கோவப்பட்டுட்டு உட்காந்துட்டு வரமாட்டான்னு இருந்துக்கிட்டா பாரு.
எவ்வளோ சொன்னாலும் அம்மைக்கு புரியவே மாட்டேங்குது. அம்மா என்னக்கா சொல்ல?
அப்பா அவ இஷ்டம்னு இருக்கட்டும்னு விட்டுற வேண்டியதான். அப்புறம் என்ன செய்ய?
சேலை துணிமணிலாம் எடுத்தாச்சாக்கா?
அதெல்லாம் எடுத்தாச்சு, எல்லாருக்கும் துணிமணியெல்லாம் எடுத்தாச்சு.
தாலி கொடி எத்தனை பவுனுன்னு எடுத்தாவ?
தாலியோட சேர்த்து 5.75 பவுன் அடி.
என்ன சொல்லுத, இவ்வளோ குறையாவ எடுத்தாவ?
இப்போ விற்க விலைவாசிக்கு என்னடி செய்ய முடியும்? அதனால அது அவ்வளவாது எடுத்தேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்க.
சரிக்கா. பெரிய பொண்ணு மாமியாரை பார்க்க கொஞ்சம் ராங்கி பிடிச்ச பொம்பளை மாதிரிலாம் இருக்கு. குடும்பம் எப்படின்னு விசாரிச்சியெல்லாம் நல்லா விசாரிச்சு தானே கட்டி குடிக்கிய.
அப்படி பார்க்காம செய்வோம் மாடி. நல்ல குடும்பம் பார்த்துக்க. நாங்களும் ஓயாமல் போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நல்ல குடும்பம் தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நாங்களும் பார்த்ததுல நல்ல வீடாக தான் இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன போய் பார்க்க? மாப்பிள்ளை தங்கமான பையன் பார்த்துக்க. வரதட்சணை 2 லட்ச ரூபா கொண்டு கொடுத்தோம் பார்த்துக்க. வேண்டே வேண்டான்ட்டாரு. அப்படி மருமகம் எங்கே கிடைக்கும்? எங்களுக்கு மனப்பூர்வமாக பிடிச்சிருக்கு பார்த்துக்க. பெரிய பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும்? அவள் சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். அதனால நாங்களும் சந்தோஷமாக இருப்போம்.
சரிக்கா, சந்தோஷம். சரிக்கா, நாங்கள் கிளம்புதோம். பிள்ளைய வேற விட்டுட்டு வந்திருக்கோம். எனக்கு அதே கிதக்கலாவே இருக்கு, பிள்ளை என்ன செய்தாலோ அப்படின்னு.
சரிம்மா, போயிட்டு வாங்க. கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்துடணும் பிரேமா.
கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வர முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கும் லீவ் இல்லை, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. 2 நாளைக்கு முன்னாடி வர்றது கஷ்டம்க்கா. நான் அண்ணன் கல்யாணத்தன்னைக்கு சீக்கிரம் வர பார்க்கேன்.
நம்ம வீட்டாருக்கு முன்னாடி வந்து நிற்கும்னு எதிர்பார்த்தேன். நீனும் அடுத்த ஆள் மாதிரி வந்து நின்றுட்டு போகிறேங்க. சரி, உன் சௌரியத்தையும் பார்த்துக்க.
சரிக்கா, போயிட்டு வரோம்.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏய் கல்யாணம் பொண்ணு, போயிட்டு வரேன்டி.
சரி சித்தி.
ஸ்னேகா, உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு நீ என்ன செய்யணும்னு இருக்க?
எனக்கு என்னத்த தெரியும்? நீங்களும் மாமாவும் என்ன செய்யணும்னு நினைக்கலோ அதை தான் செய்யணும்.
நீ என்னடா சொல்லுத?
நீங்க சொல்லுங்கம்மா, இந்த மாதிரி செஞ்சு எனக்கு என்ன பழக்கமா? நீங்க பெரிய அளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
எனக்கு ஒரு யோசனை இருக்கு.
சொல்லுங்க அத்தை.
மருமகனுக்கு ஒரு கை செயின் பண்ணி போடலான்னு நினைக்கேன்.
நல்ல ஐடியாம்மா, அப்படியே இருக்கட்டுமே. எனக்கு இந்த யோசனைலாம் வரமாட்டேங்க பத்தியா, அதான் பெரிய ஆளுங்கிறது.
ஸ்னேகா என்னம்மா சொல்லுத?
நல்ல யோசனை தான் அத்தை, அதே செய்வோம்.
சரிம்மா.
சரி அத்தை, மாமா எப்போ வரேன்னு சொன்னாங்க?
நாளைக்கு வராவுமா.
அப்போ நம்ம அப்பாட்ட சொல்லுவோம்மா வாங்கிட்டு வர சொல்லி. அங்க உள்ள தங்கம் நல்லாவும் இருக்கும், குறையாவும் ரேட் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அதுவும் சரிதான். அப்போ அப்பாவே வாங்கிட்டு வர சொல்லுவோம். நான் இன்னைக்கே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சரிம்மா.
சரிடா, நாளைக்கு அப்பா வருவாவள, நான் வீட்டில் இருக்கணுமே. நான் வேணா இன்னைக்கு கிளம்பிடட்டுமா?
அதெல்லாம் வேண்டாம்மா, நீங்க எங்க இருங்க, நான் போய் அப்பாவை கூப்பிட்டு வரேன்.
இல்லைடா, நீங்கள் இங்கே இருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
அப்போ நானும் வரட்டுமா அத்தை?
அதெல்லாம் வேண்டாம்மா, உங்கள் அண்ணன் கல்யாணம், நீ மும்முரமாக நிற்க வேண்டாமா? நீ என் கூட வந்துட்டா என்ன பண்ணுவ? இங்கே வேலையெல்லாம் யாரை பாப்பா? நீ தானே பார்க்கணும். உங்கள் அம்மா ஒத்தையிலேருந்து கஷ்டப்படுவாவ, அதனால் நீலாம் வர வேண்டாம்மா, நான் மட்டும் போகிறேன்.
அப்போ நீங்களும் இங்கே இருங்க அத்தை, உங்களை தனியாக விடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. மாமாவே கூப்பிட்டு வருவாங்க மாமாவை.
நான் போய் கூட்டிட்டு வரேம்மா அப்பாவை. நான் லீவ் போட்டு தானே இருக்கேன், நான் இங்கேயே கூட்டிட்டு வந்துருந்தேம்மா.
அப்பா சங்கட்டப்படுவாங்க, அதான் சொன்னேன்.
நம்ம வீடு தானே அத்தை, ஏன் அத்தை சங்கடப்படணும்?
ஆமாம்மா, இதுவும் நம்ம வீடு தானம்மா. மச்சானுக்கு கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் நம்மலாம் போக வேண்டியதானே. இங்க என்ன வேலை நமக்கு?
சரி, அவர் என்ன சொல்லுதாரோ.
அதை நான் பார்த்துக்கிட்டுதேம்மா.
பத்மா, பத்மா.
வாக்கா உட்காரு.
என்னடி வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சுட்டு அங்கே தான் கிளம்பணும்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீயே வந்துட்ட.
ஓ சரி சரி.
என்னக்கா சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா?
நானும் சாப்பிட்டேங்க்கா. என்ன குழம்போ?
வெண்டைக்காய் சாம்பார். நீ என்ன குழம்பு வச்ச?
முட்டை குழம்பு. முட்டை குழம்பே பிடிக்காது பார்த்துக்க, இருந்தாலும் பவுல கழிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அதை வச்சு போட்டாச்சு, சாப்பிடையும் செஞ்சாச்சு. சரிக்கா.
என்னத்தையோ சொல்ல வர மாதிரியே இருக்கு.
ஆமாக்கா, அன்னைக்கு கல்யாணத்துக்கு துணி எடுக்க போனோம்லாக்கா, அத்தை வேற சேலை எடுத்து கொடுத்துட்டாங்க 5500 ரூபாய்க்கு. இப்போ நம்ம என்ன செய்ய, மொய் வைக்கணுமா இல்லை எதுவும் வாங்கி கொடுக்கணுமா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீ ஏதாவது ஐடியா வச்சிருக்கியாக்கா என்ன செய்ய போறேன்னு?
ஆமாடி, அதே தான் நானும் கேட்க வந்தேன். சேலை வேற எடுத்து வந்துட்டாவல, அதுக்கு என்ன செய்யணும்னு நான் உன்கிட்ட கேட்க வந்தேன், நீ என்கிட்ட கேட்க திருப்பி.
எனக்கும் அதே தாங்க பிடிபட மாட்டேங்குது என்ன செய்யணும்னு.
சரிடி, நம்ம ஏன் தலையை போட்டு உடைப்பானே, அதை பெரியவிய பார்த்துக்குவாவ. நம்மளோட கடமை இவ்வளோ ரூபாய்க்கு சேலை எடுத்து வந்துட்டாவன்னு சொல்லியாச்சு. அதுக்கு மேலே அவிய மொய்ய வைக்காவளா இல்லை என்ன செய்தாவங்கிறத அவிய முடிவு எடுத்துப்பாவ.
உங்கள் வீட்டில் அதை பற்றி எதுவும் பேசலையோக்கா?
சேலை இவ்வளோ ரூபாய்க்கு எடுத்து வந்திருக்காவன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு அவிய ஒன்றும் சொல்லலை.
நான் எங்கள் அத்தை மாமா கிட்ட ஒன்றுமே சொல்லலை பார்த்துக்க சேலை எடுத்து தந்ததை பற்றி. என் புருஷன்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் அதை வேற சொன்னா அவள் இவ்வளோத்துக்கு சேலை எடுத்து தந்திருக்காள, நான் எவ்வளோத்துக்கு மொய் செய்யன்ட்டு சொல்லுவாவ.
சொல்லியிருக்கானுங்களா பத்மா?
நானும் சொல்லணும் தாங்க்கா நினச்சேன். வந்த உடனே பொண்ணுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு துணி எடுத்தாவன்னு கேட்டாவ. 27,000ன்னு சொன்ன உடனே வாயை பிளந்தாவ. அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவியலுக்கு துணி எடுத்ததை பற்றி சொன்னான் பார்த்துக்க. ஆனால் எனக்கு துணி எடுத்து தந்தாவாங்கிறத சொல்லவே இல்லை, மறந்துட்டேன்.
சரிடி, அவியகிட்ட சொல்லு, அவிய ஒன்றும் சொல்ல மாட்டாவ. அவிய துணி எடுத்து கொடுத்ததுக்கு அவிய என்ன சொன்னாவ?
சேலை ரொம்ப பிடிச்சிருக்கான், ஏன் எனக்கு 3500 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்தேன்னு கேட்டாவ. ஆனால் அவைய சொல்லும்போது அவிய வாய் மட்டும் தான் கேட்டுச்சு பார்த்துக்க, மனசு ஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷம். பார்க்கவே எனக்கும் சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
சந்தோஷம்டி.
சந்தோஷம் தான் நானும் படுதேன். ஆனால் ஒவ்வொரு நேரம் அவிய கோணக்கிளி கிண்டும் போது அப்படி தான் கோவம் வருது பார்த்துக்க.
சரிடி, உன் மாமியார் அப்படி தானே எல்லாருக்கும் தெரியுமே.
ஆமாக்கா, நல்லா இருக்க நேரம் இருக்காவ பார்த்துக்க, இல்லைன்னா நாக பாம்பா சீருதாவ. என்ன செய்ய, பொறுத்து தான் போக வேண்டியிருக்கு.
ஆமாடி, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும்.
சரிக்கா, அதை விடு. பிள்ளைகளுக்கெல்லாம் துணி போட்டு பார்த்தியா? எல்லாம் கரெக்டாக சேருதா? இல்லைன்னா கடைக்கு போய் மாற்றணுமே, அதெல்லாம் கேட்டுட்டு தானே வந்திருக்கோம்.
அதெல்லாம் கரெக்டாக இருக்குடி. திவ்யா அந்த பாவாடை தாவணியில தேவதை மாதிரி இருக்கா பாத்துக்க.
அவள் அழகு தானக்கா, அந்த அழகுக்கேற்ற அழகு எங்கே இருக்கானோ.
அண்ணி.
வா ஸ்னேகா.
எங்க வீட்ல இருந்து நீங்க ரெண்டு பேர் இருக்கதையும் பார்த்தேன், அதான் நான் வந்தேன். என்னடி கல்யாண வீட்டுக்காரி, கல்யாண வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? பிளவுஸ் எல்லாம் தச்சிட்டியா? எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அண்ணி. பிளவுஸ் எல்லாம் தைக்க கொடுத்துருக்கேன், நாளைக்கு தான் வரும்னு இருக்காங்க. அதில் கொஞ்சம் ஆரி ஒர்க்லாம் பண்ண வேண்டியிருக்குல்ல, அதனால தான். ஓ சரி சரி. ஆமா, என்ன பேசிட்டு இருந்தீங்க? வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், அதான் சத்தியம் பத்மாட்ட பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். சரி, இப்போ நீங்க ரெண்டு பேரும் இருக்கியே, இனிமே எங்க அண்ணியும் வந்துருவாவ, அவியலும் உங்க கூட தான் இருப்பாவ. நான் மட்டும்தான் வேற ஊர்ல இருக்கேன். எனக்கு உங்களெல்லாம் பார்த்தா பொறாமையெல்லாம் இருக்கு.
ஏன் டி?
நீங்களாம் ஒன்னா இருப்பிய, நான் மட்டும் தனியாலாம் இருக்கேன்.
அதான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னோம்ல, அவன் புருஷன்ட்ட சொல்லி இங்கே ஒரு வீடு பாரு.
கேட்டேன், அவர் என்ன சொன்னாரு, எனக்கு அங்கதான் வேலைக்கு ஈஸியா இருக்குன்னுட்டு வேண்டான்னுட்டாரு.
அப்போ அக்கம் பக்கத்தில் யாரையாவது ஃப்ரெண்டு பிடிச்சிக்கடி.
எங்க நீ எல்லார் வீட்லயும் அங்க கதவை பூட்டி பூட்டி வச்சிருக்காவ. கதவை தட்டிட்டா நீ பேச முடியும், அது நல்லாவா இருக்கும். இந்த மாதிரி இல்லை பார்த்துக்கோங்க. அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
அதுக்கு என்னடி செய்ய முடியும்? அது டவுனு, அது அப்படி தானே இருக்கும். ஊரில் நம்ம திண்ணை வச்சு கட்டுவோம். தான் திண்ணையில் ரெண்டு ஆள் உட்காந்துருக்கும், பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ ஊரும் ரொம்ப டெவலப் ஆயிட்டுக்கா. விட்டு விட்டு கேட்டு போட்டுக்கிட்டாவ, ஆள் உட்காரக்கூடாதுன்னு தண்ணி ஊற்றிருந்தாவ. மனுஷங்க குணம் எப்படிலாம் மாறிட்டு பத்தியலாக்கா. அந்த காலத்தில் வெளியே போயிட்டு வர ஆளுக்கு செத்தியம் தவிப்பாக இருக்கும்போது அந்த திண்ணையில் உட்காந்துட்டு போவாங்களாம். அதுக்கு தான் திண்ணை வச்சே வீடு கட்டியிருக்காங்க அந்த காலத்து ஆளுக்க. இப்போ கேட்டு தான் எந்த நேரமும் பூட்டி தான் கிடக்கு, யாரும் வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு. அப்படியே திண்ணை வச்சு கட்டினாலும் தண்ணியை ஊற்றி போட்டுறதாவ, யாரும் வந்து உட்காந்துடக்கூடாது. அவ்வளோ நல்ல எண்ணம்.
சரியா சொன்னீங்க அண்ணி. எனக்கும் ஊர்ல இருக்க தான் ஆசையா இருக்கு. உங்க கூட பேசிட்டு இருக்கணும், இப்படி ஜாலியா இருக்கணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா எனக்கு கொடுத்து வைக்கலையே.
சரி ஸ்னேகா.
அண்ணி நீங்களும் ஸ்னேகான்னு சொல்லாதீங்க, நாத்துன்னு கூப்பிடுங்க.
சரி நாத்து.
நாத்து, உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு என்ன செய்யறதா இருக்கியே?
நீங்களும் இதே தான் கேள்வி கேட்பீங்களா?
வேற யாரடி கேட்டா?
எங்க அத்தை அதே தான் கேட்டாங்க.
ஓ, கல்யாணம் நெருங்கும் போது அதை தானே கேட்டாகணும், வேற என்ன கேட்கறதுக்கு? சரி சொல்லு, என்ன செய்யறதா இருக்கியே?
அண்ணனுக்கு கை செயின் வாங்கி போடலான்னு இருக்கோம் அண்ணி. எங்க அத்தை தான் அப்படி யோசனை சொன்னாவ.
அப்படியாடி? எத்தனை பவுனுக்கு எடுக்க போறியே?
எனக்கு தெரியாது அண்ணி. எங்க மாமா வெளிநாட்டுல இருந்து வாராவ, அவியலை தான் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காவ எங்க அத்தை. எத்தனை பவுனு என்ன ஏதுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது அண்ணி.
ம் சரி சரி.
இந்த காலத்துல இப்படி ஒரு மாமியாரா? இப்போலாம் எந்த மாமியாரடி மருமகளோட அண்ணனுக்கு நகை எடுத்து போடன்னு நினைக்கலவ? மருமகளே அவ யோசனையில ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் இவளை ஏன்டி செஞ்ச அப்படின்னு தான் கேட்பாவ. ஆனால் உன் மாமியார் இதுலேருந்து வித்தியாசமெல்லாம் இருக்காவ. தங்க தட்டில் வச்சு தான் உன்னைய தாங்குதாவ போல. அதானே உனக்கே தெரியல அவிய எவ்வளவுக்கு எடுத்துட்டு வர சொல்லியிருக்காவன்னு.
ஆமா அண்ணி, அவிய தங்கம் தான். நான் தான் புரிஞ்சுக்கிடாம இருந்துட்டேன். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டேன். அதை நினைக்கும் போது எனக்கு இப்பவும் கஷ்டமா தான் இருக்கு.
சரிடி, அதெல்லாம் ஒரு நேரம். இப்போ நல்லா தானடி இருக்கியே?
ஆமா அண்ணி, நான் அவிய மனசு கோணாம தான் நடந்துக்கிறேன். அது என்ன சொல்லுதாவளோ அதை தான் நான் செய்வேன்.
அப்போ அந்த அளவுக்கு நீ மாறிட்டியாடி?
ஆமா அண்ணி, நம்மளை மதிக்கவியல நம்ம மதிக்கணும்ல.
சந்தோஷம் நாத்து.
இந்த நாத்துங்கிற வார்த்தை வாயில நுழைய மாட்டேங்கிறடி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது அண்ணி. நீங்க நாத்துன்னு தான் என்னைய கூப்பிட்டாகணும்.
சரிடி நாத்து.
எப்படி?
எக்ஸாம் எப்படி போச்சு ஜோதி?
ம், நல்லா போச்சுடா.
திவ்யா, உனக்கு எப்படி போச்சு?
நானும் நல்லா எழுதினேன்.
என்னாச்சு உனக்கு? இப்போலாம் எங்க கூட சரியா பேச மாட்டேங்கிற.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரமேஷ்.
நீ தாண்டா 2-3 நாள் ஆளே காணும்.
ஆமா ஜோதி, நான் தான் காணும். அதனால தானே என்னென்னமோ நடந்து போச்சு.
என்ன சொல்ற ரமேஷ்? எனக்கு ஒன்றும் புரியல.
புரியலையா? புரியுற மாதிரி நான் சொல்றேன். வினோத் அண்ணனை யார் போலீஸ்ல மாட்டி விட்டது?
யாரு வினோத்? யார் போலீஸ்ல மாட்டி விட்டா?
சும்மா தெரியாத மாதிரி நடிக்காத.
என்ன ரமேஷ் டோன் மாறுது, யாரை பத்தி பேசுற?
நாம காலேஜ் விட்டு வரும்போது ஒரு அண்ணன் இங்க நின்றுட்டு இருந்தாங்களே, நான் கூட எனக்கு தெரிஞ்ச அண்ணன்னு சொன்னேனே. எங்க ஏரியா எனக்கு தெரிஞ்சவங்க தான் நான் சொன்னேன்ல.
ஆமா, அதுக்கு
அவரை யார் போலீஸ்ல மாட்டி விட்டது?
நான் தான். இப்போ என்ன பண்ண போற?
நான் எனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லியும் நீ எப்படி அவரை போலீஸ்ல மாட்டி விடலாம்?
அவர் எத்தனை நாள் அந்த காலேஜுக்கு வந்துட்டு இருக்காருன்னு உனக்கு தெரியுமா ரமேஷ்? அவர் இங்க எதுக்காக வராரு? யாரை பார்க்க வராரு? அவர் நிக்கிறத பார்த்துட்டு மற்ற ரவுடி பயிலோட இங்க வரானுவ. நம்ம காலேஜ் பிள்ளையில விரட்டிக்கிட்டு அலைதானுவ. போலீஸ்காரரோட பொண்ணுனா
என்னை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா? அதுக்கு தான் உடனே போலீஸ்க்கு கால் பண்ணேன்.
அப்போ நீ அந்த ரவுடி பயலோல தானே பிடிச்சு கொடுத்துருக்கணும். இவரை ஏன் பிடிச்சு கொடுத்த?
அந்த நேரத்தில் அந்த ரவுடி பயிலோ காணாமல் போயிட்டானுவன். இவர் நின்றுட்டு இருந்தாரு. போலீஸ் வந்து இவரை பிடிச்சிட்டு போயிட்டு.
இவரும் ரவுடி பயலோலும் ஒன்னா?
எவன் நல்லவன் எவன் கெட்டவன் எனக்கு தெரியாது. இவரும் ரொம்ப நாளாக வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அதே லிஸ்ட்ல தானே இவரும் இருக்காரு, ரவுடி பயிலோ லிஸ்ட்ல. அதனால தான் இவரை பிடிச்சி கொடுத்தோம்.
கொடுத்தோமா? யாரெல்லாம் சேர்ந்து பிடிச்சி கொடுத்தீங்க? அப்போ அந்த இடத்துல நான் நின்று இருந்தாலும் நீங்க பிடிச்சி கொடுத்துருப்பீங்களா?
என்ன ரமேஷ் பேசுற?
அது தெரியாம நடந்தது, எதுக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ற?
ஓ, அப்போ நீயும் சேர்ந்து தான் பிடிச்சி கொடுத்தியா?
அது வந்து ரமேஷ்.
திவ்யா மேலே வந்து கையை வைக்காரு. பின்ன யாருக்கு தான் கோவம் வராது? நல்ல வேலை அந்த டைம்ல கரெக்டாக எங்கள் அப்பா வந்தாங்க. எங்கள் அப்பா கேட்டதுக்கு திவ்யாவை வேற தெரியும்னு சொல்றாரு. ஆனால் திவ்யாவுக்கு அவர் யாருன்னே தெரியாது. பின்ன
ஓ, அவர் யாருன்னே தெரியாதோ? திவ்யா, உனக்கு அவர் யாருன்னே தெரியாது என்ன? எதுக்கு அவர் வந்தாருன்னு உனக்கு தெரியாது?
அது வந்து ரமேஷ்.
என்ன திவ்யா, எனக்கே தெரிஞ்சிருக்கு அவர் எதுக்கு வந்தாருன்னு. உனக்கு எப்படி தெரியாதுன்னு சொல்லுவேன்? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அவர் எதுக்கு இங்க வந்தாருன்னு அவர் என்னைக்குமே என்கிட்ட சொன்னது கிடையாது. நானா தான் கண்டுபிடிச்சேன் அவர் ஒன்றை தான் பார்க்க வராருன்னு.
என்ன திவ்யா, ரமேஷ் என்னெல்லாமோ சொல்றான். அப்போ அவர் உனக்கு தெரிஞ்சவரா?
ஆமாம் ஜோதி, எனக்கு அவர் யாருன்னு தெரியும். என் சித்தப்பாவோட என்கேஜ்மெண்ட்டில் நான் பார்த்தேன் அவரை. அதுக்கப்புறம் நான் அவரை எங்கேயுமே பார்க்கல. இப்போதான் ஒரு 2 வாரமாக ஒரு காலேஜ் முன்னாடி வந்து நிற்க தான் நான் பார்த்தேன்.
2 வாரமா இங்க நிக்காருன்னு சொல்ற. என்ன, உங்க சித்தப்பாவுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகி ஒரு மாசம் இருக்குமா?
ம், இருக்கும்.
ஆனா அவர் ஒரு மாசமா இங்க தான் வந்துட்டு இருக்காரு. அது உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
தெரிஞ்சவரை ஏன் திவ்யா தெரியாதுன்னு சொன்னேன்?
நான் தெரியும்னு சொல்லியிருந்தா உங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்களா? எங்கள் அப்பா கிட்ட ஒரு வேளை சொல்லிட்டாங்கன்னா எங்கள் அப்பா அதுக்கப்புறம் என்னைய காலேஜுக்கே விட மாட்டாங்க. அதனால தான் எனக்கு அவர் யாருன்னே தெரியாதுன்னு சொன்னேன். ஆனால் அவரை எப்படிலாம் அடிச்சு இழுத்துட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியாது.
அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அவரை போய் போலீஸ்ல மாட்டி விட்டுட்டியே. அவர் எப்படியாப்பட்டவருன்னு தெரியுமா? அவர் ஒரு மாசமா காலேஜுக்கு வர்றாரு. என்னைக்காவது அவர் உன்கிட்ட வந்து பேசியிருக்காரா? இல்ல ஃபோன் நம்பர் தான் வாங்கியிருக்காரா? இப்போ உள்ள பசங்க எவ்வளவு அட்வான்ஸ்டா இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி அவர் இருந்தாரா? அப்போவே தெரியலையே அவர் எப்படியாப்பட்டவர்னு. ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட திவ்யா.
சாரி ரமேஷ், இதெல்லாம் நான் வேணும்னு எதுவும் பண்ணலடா.
என்னையும் மன்னிச்சிரு ரமேஷ். திவ்யாவுக்கு தெரிஞ்சவரும் தெரிஞ்சிருந்தா நான் போலீஸில் மாட்டி விட்டுருக்க மாட்டேன் ரமேஷ். எல்லாம் என் தப்பு தான்.
இப்போ தப்பு சரின்னு பார்த்து என்ன பண்ண? அவர் அடிபட்டது பட்டது தானே.
சாரிடா.
உன் சாரியும் நீயும் உன்னை காதலிச்சிட்டேனேன்னு விட்டுட்டு போறேன். தப்பு இவா பண்ணிட்டு எகுறா கேட்டா போலீஸ்காரன் பொண்ணும். போலீஸ்காரன் பொண்ணுனா என்னையும் பயம் காட்டுறாளோ? நான் பயப்படுவேன்னு நினைச்சிட்டா? சரி, பார்த்துக்கிடுதேன்.
ஏன் திவ்யா அழுற? தெரியலன்னு சொன்னதுக்காக யாரும் அழமாட்டாங்களே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடி.
பொய் சொல்லாத திவ்யா. அன்னைக்கு அவரை போலீஸ் அடிச்சு இழுத்துட்டு போகும்போது உன் முகத்தை நான் பார்த்தேன். உன் மூஞ்சி எப்படி வாடி போச்சுன்னு. நீ அவரை லவ் பண்றியா திவ்யா?